அன்பர்களே, சாவதே சிறந்தது என்று கூறி ஆண்டவரோடு கொண்ட உடன்படிக்கையை முறிப்பதை விட உயிரை மாய்த்துக் கொள்வது மேல் என்கின்றனர். உடன்படிக்கை என்பது வெறும் சட்டத்தின் முன்னிலையில் நாம் இடும் ஒப்பந்தமல்ல. மாறாக இரண்டு மனங்களுக்கிடையே நம்பிக்கையில் எழுதப்படும் உறுதிப்பாடு. இதை ஒருவர் உடைக்கையில் மற்றவரின் மனமும் நம்பிக்கையும் உடைந்து போகிறது. இது உயிரை இழப்பதை விட கொடுமையான வலியை கொடுக்கும். வாக்கு சுத்தம் என்பதை பலரும் பெரிதாக கருதிட காரணம் அதுவே நமது இருப்பிற்கு அர்த்தம் தருவது. இறைவனோடும் மற்றவர்களோடும் நாம் உருவாக்கிய உடன்படிக்கையை இறுதி மூச்சு வரை காப்பாற்றுவதே நாம் மனித வாழ்வு வாழ்கிறோம் எனவும் பச்சோந்திக்கும் நமக்கும் வித்தியாசம் உண்டென்றும் காட்டும். தாயும் தந்தையுமான இறைவா, உருவாக்கிய உடன்படிக்கையில் உறுதியாயிருக்கவும் எங்களால் யாருடைய மனதும் பாதிக்கப்படாமல் வாழும் வரம் தாரும். ஆமீன்.